இந்த அக்ஷய திருதியைக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கு ரேட்லயே அட்வான்ஸ் புக்கிங் பண்ணுங்க. பிரின்ஸ் ஜுவல்லரியுடன் நிறைய சேவ் பண்ணுங்க.
அடுத்த ஒரு முக்கிய செய்தி, அது என்னவென்று பார்க்கலாம். தன்னுடைய அறிவிப்பில் எந்த மாற்றமும் இல்லை என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ராஜசேகர். வணக்கம் ராஜசேகர், ராமதாஸ் அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்பில் என்னென்ன விஷயங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள்?
நிச்சயமாக அதாவது தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பாமகவின் தலைவர் நான் தான் செயல்படுவேன் என்று அறிவித்திருந்தார். இந்த அறிவிப்பு வந்து கட்சியினரிடையே வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய சொல்லலாம். மேலும் இந்த நிலையில் டாக்டர் ராமதாஸை சமாதானப்படுத்துவதற்காக கடந்த மூன்று தினங்களாக வந்து பாமகவின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் குடும்பத்தினர் வந்து அவரை சந்தித்து ஆலோசனை ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் பார்த்தா இன்று காலை முதலே வந்து தைலாபுரம் தோட்டமானது பரபரப்பாக காணப்பட்டு வந்தது. முக்கிய நிர்வாகிகள் மற்றும் கட்சி தொண்டர்கள் வந்து தொடர்ந்து வந்த வண்ணமாக வந்தனர். அவர்களிடம் வந்து ராமதாஸ் கூறியதாக வந்து தகவல் ஒன்று கிடைத்திருக்குது. அதுல பாத்தீங்கன்னா தன்னுடைய அறிவிப்பில் எந்த மாற்றமும் இல்லை, நானே வந்து தலைவராக தொடருவேன், பாமக தலைவராக நானே தொடர்ந்து செயல்படுவேன் என்று சில வந்து வந்த தொண்டர்கள் மத்தியில் வந்து உறுதியாக தெரிவித்ததாக வந்து அந்த கட்சி நிர்வாகிகள் சிலர் வந்து நம்ம செய்தியாளர்களிடம் வந்து கூறினார்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜசேகர்.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.